எல்லாருக்கும் வணக்கங்க. விளக்கிடும் மாதமான கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை தீபம் எப்போ வருதுன்னு பார்க்கலாங்க. திருக்கார்த்திகை தீபமானது கார்த்திகை நட்சத்திரத்தில் வருதுங்க. பதிமூணாம் தேதி டிசம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு ஐம்பத்தொன்னுலேருந்து பதினாலாம் தேதி காலையில் நாலு ஐம்பத்தாறு வரைக்குமே நமக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்குதுங்க. பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம். வெள்ளிக்கிழமை நாள் கார்த்திகை தீபம் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒன்றா இருக்கும். இந்த நாளில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் விலகி சிவபெருமானுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக கார்த்திகை மைந்தனான முருகனுக்கும் உகந்த நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவபெருமான் மற்றும் முருகர் வழிபாட்டுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்குது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். கார்த்திகை தீபத்துக்கு இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றணும். இருபத்தி ஏழு அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை குறிக்குதுங்க.